அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய நாள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்பவும் அற்புதமான நாளுங்க. இன்றைக்கு பார்த்திங்கன்னா பிப்ரவரி 4 ரத சப்தமி, அது கூடவே தை செவ்வாயும் இருக்கிறது. கூடுதல் சிறந்த பலனை கொடுக்கக்கூடியதுங்க. அது மட்டும் கிடையாது, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைய தேதியில் 6 அப்படின்ற நம்பருடைய சேர்க்கை இருக்குங்க. 6 அப்படின்னாலே ஆறுமுக பெருமானை குறிக்கக்கூடிய அற்புதமான நம்பருங்க. அதாவது ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். அதாவது இந்த 6 அப்படின்ற நம்பருக்கும் முருக பெருமானுக்கும் அதீத தொடர்புடையது. அதனால் இந்த நாளில் பணத்தையும் செல்வத்தையும் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் 6 முறை மட்டும் எழுதி பாருங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு கொடீஸ்வர யோகம் ஏற்படும். 6 நாட்களுக்குள்ளேயே உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி தருவார் முருகப்பெருமான். நம்மளுடைய ஒவ்வொரு பிரச்சனை குறை தீர ஒவ்வொரு தெய்வத்தை வழிபட வேணும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. எந்த குறை வந்தாலும் கந்த கடவுளின் திருவடிகளை பிடித்தால் இதுவரை வந்த வினைகளும் இனிமேல் வரப்போகும் கொடிய வினைகளும் கூட ஓடிவிடும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, அதாவது முருகனின் பக்தர்களை நெருங்க யமதர்ம ராஜா கூட பயப்படுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் தான். நிறைவான செல்வங்கள் என்பதை குறிக்கிறதற்காக தான் அஷ்ட ஐஸ்வர்யங்கள் என்று நம்மளுடைய சாஸ்திரங்களில் ஒரு வார்த்தை இருக்குது. அஷ்ட அப்படின்னா 8ங்க, அதாவது 8 விதமான செல்வங்கள் அப்படின்ற பொருள். இந்த 8 வகையான செல்வங்கள் பார்த்திங்கன்னா அரச பதவி, தலைமை பதவி, நல்ல குடும்பம், நல்ல நட்பு, உறவு, பொன் பொருள், நவமணிகள், தானியங்கள், வாகனங்கள், இது போல் 8 விதமான செல்வங்களை தரக்கூடிய மகாலட்சுமியின் வடிவங்களை தான் அஷ்டலட்சுமி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் தரக்கூடிய கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருமால் மயிலோன். அதாவது திருமால் அப்படின்னா பெருமாள், மயிலோன் அப்படின்னா முருகப்பெருமான். அஷ்ட ஐஸ்வர்யங்கள், செல்வங்கள், பணவரவு அதிகரிக்கணும், குடும்பத்தில் மகிழ்ச்சி, நிம்மதி, நீங்கள் கேட்டது அனைத்தும் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முருகப்பெருமானுக்குரிய செல்வத்தை அபரிவிதமாக தரக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை தான் நீங்கள் இன்றைய தினத்தில் 6 முறை எழுத போகிறீங்க. 6 முறை எழுதவும் செய்யலாம், 6 முறை சொல்லவும் செய்யலாம். இன்று இரவு 12 மணிக்குள்ளே உங்களுக்கு எப்பொழுது டைம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் முருகப்பெருமானை நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் 6 முறை சொல்லவும் செய்யலாம், எழுதவும் செய்யலாம். ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் பென்னு இல்லைன்னா ரெட் கலர் பென், இது ரெண்டுத்தில் என்ன இருக்கோ அதை எடுத்துக்கோங்க.
இந்த க்ரீனும் முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு கலர் தான், சிகப்பு நிறமும் முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு கலர் தான். அதனால் இந்த 2 பெண்ணில் ஏதாவது ஒரு பெண்ணை எடுத்துக்கோங்க. நீங்கள் பூஜை ரூம்லேயும் உட்காந்து இதை செய்யலாம். பூஜை ரூமுக்கு போக முடியாதவங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து கொண்டு இதை நீங்கள் எழுதுங்க. நான் சொல்லக்கூடிய முறையில் எழுதுங்க. அதாவது உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான என்னென்ன வேண்டுமோ, நல்ல ஒரு செல்வ வளம் அதிகரிக்கணும், பணவரவு ஏற்படணும், கடன் முழுவதும் அடைய வேண்டும், பிஸ்னஸ் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆக வேண்டும், நான் கேட்டதெல்லாம் எனக்கு கிடைக்க வேண்டும். சப்போஸ் ஒரு பர்டிகுலர் வேண்டுதல் இருக்குன்னா அந்த ஒரு வேண்டுதலை மனசில் நினச்சிட்டும் நீங்கள் சொல்லலாம். அதே போல் நீங்கள் என்ன கேட்டாலும் கேட்காவிட்டாலும் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லும்போது அஷ்ட ஐஸ்வர்யங்களும் உங்கள் இல்லம் தேடி வரும். உங்களுடைய வேண்டுதலை 6 நாளுக்குள்ளேயே முருகப்பெருமான் நிறைவேற்றி தருவார். இதை சொல்ல சொல்ல கோடி பணம் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். இந்த அளவுக்கு செல்வத்தையும் பணத்தையும் கொட்டி தரக்கூடிய அற்புதமான ஒரு மந்திரம். முருகப்பெருமானுடைய 8 திருநாமங்களை இதில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த 8 திருநாமங்களையும் அடங்கிய இந்த ஒரு பாடலை நீங்கள் ஒரு நாளைக்கு 6 முறை குறைஞ்சது சொல்லலாம். 6 முறைக்கு மேலே எத்தனை முறை வேண்டுமென்றாலும் எழுதலாம், சொல்லலாம். பூஜை ரூமில் உட்காந்தும் நீங்கள் எழுதலாம். வெறும் தரையில் உட்காராமல் ஏதாவது மேட்டு, பலகை இல்லைன்னா ஏதாவது ஒரு பெட்ஷீட் போட்டு அதன் மேலே அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர் வேல்வேந்தனை செந்தமிழ் நூல்விரி தோனை விலங்கு வள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்துணை போது மறவாதவர்க்கொரு தாழ்வில்லையே. இதோடைய அர்த்தம் பார்த்தீங்கன்னா, சிவந்த திருமேனியை உடைய தலைவனை கந்த பெருமானை திருச்செங்கோடு மலையில் எழுந்தருளி இருப்பவரை சிவந்த நெருப்பை போல இருக்கும் வேலை கையில் ஏந்திய தலைவரை செந்தமிழ் நூல்கள் பலவும் ஏற்றும்படி செய்தவரை வள்ளியம்மையின் மனதை காந்தம் போல கவர்ந்தவனை அழகிய வாசனை மிகுந்த கடம்ப மலர்களால் ஆன மாலைகளை அணிந்தவரை மழையை பொழியும் மேகங்களைக் கண்டு மகிழ்கின்ற மயிலை வாகனமாக உடையவரை உயிர் பிரியும் வரை மறக்காமல் நினைத்து வழிபடுபவர்களுக்கு எந்த காலத்திலும் எந்த குறையும் ஏற்படாது அப்படின்றது தான் இந்த முருகப்பெருமானுடைய பாடல். இது பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய 8 திருநாமங்கள் இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த 8 திருநாமங்கள் அடங்கிய இந்த ஒரு பாடலை நீங்கள் ஒரு முறையும் சொல்லலாம், 6 முறையும் சொல்லலாம், அதே போல் எத்தனை முறை வேண்டும் என்றாலும் சொல்லலாம். சாந்துணை போது மறவாதவக்கொரு தாழ்வில்லையே என மீண்டும் மீண்டும் சொல்ல சொல்ல என்ன குறை இருந்தாலும் வாழ்க்கையில் அது இருந்த இடம் தெரியாமல் போகும். அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி வாழ்க்கையில் மேலும் மேலும் வளர்ச்சி அடையக்கூடிய அற்புதமான ஒரு வாய்ப்பை இது ஏற்படுத்தி தரும். முருகப்பெருமானை மனதார நினைத்து அவரது திருப்புகழையும் திருநாமத்தையும் மனம் உருகி சொல்லி வழிபடுபவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு உயர்வு, அது மட்டும் கிடையாதுங்க, அவங்க வாழ்க்கையில் தோல்வி என்பதே இருக்காது. அந்த அளவுக்கு முருகப்பெருமான் நம்ம வாழ்க்கையில் நம்மளுடைய பிரச்சனை முழுவதும் தீர்த்து வைத்து நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுப்பார் அப்படின்றது தான் இந்த பாடலுடைய அர்த்தம். அதனால் இன்றைய தினத்தில் தை செவ்வாய் என்று மறக்காமல் இந்த ஒரு பாடலை நீங்கள் 6 முறை எழுதினாலும் சரி, நீங்கள் படித்தாலும் சரி, நீங்கள் எழுதி முடித்த அந்த பேப்பரை உங்களுடைய வீட்டில் உங்கள் பீரோவில் நீங்கள் பணம் காசு நகைலாம் வச்சுருப்பீங்க பாருங்கள், அந்த இடத்துல இந்த பேப்பரை மடித்து வச்சுடுங்க. இது எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல பணம் செல்வம் அனைத்தும் வந்து பெருகி கொண்டே இருக்கும். கேட்டது எல்லாம் நமக்கு நிறைவேறி கொண்டே இருக்கும். அதை வந்து நீங்கள் தூக்கி போடணும்லாம் அவசியம் கிடையாது. அந்த பேப்பர் கிழிஞ்சிட்டு கசங்கிட்டுனா அதை ஏதாவது ஓடுற தண்ணியில் நீங்கள் விட்டெல்லாம் வேறு எதுவும் செய்யணும்னு அவசியம் கிடையாது. உங்களால் முடிஞ்சதுன்னா இன்று மட்டும் கிடையாதுங்க, டெய்லியுமே இந்த பாடலை வந்து நீங்கள் சொல்ல சொல்ல உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல ஒரு கோடீஸ்வர யோகம் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் உங்கள் இல்லம் தேடி வரும். அதனால் இதை வந்து ஒரு முறை நீங்கள் மறக்காமல் சொல்லி பாருங்கள். நான்வெஜ் சாப்பிட்டீங்கன்னா குளிச்சுட்டு தாராளமாக சொல்லலாம். மாதவிடாய் காலத்திலையும் தாராளமாக சொல்லலாம். பூஜை ரூமுக்கு போகாமல் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து கொண்டு சொல்லலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் சொல்லலாம். நம்பிக்கையோடு சொல்லுங்கள், நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.